Trichy ஏர்போர்ட்டில் வந்து இந்த புதிய ஏர்போர்ட்டுக்கு வந்து பல நாட்கள் அதுக்கு முன்னாடி ஒரு இந்த ஏர்போர்ட்டை பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்குது. சொல்லுங்கள், நீங்கள் இங்கே என்னை சந்திப்பதற்காக நிற்பதாக சொன்னாங்க. சொல்லுங்கள் ஐயா.
ஆனால் இப்போ இந்த விஜய் வழக்கு வந்து சிபிஐக்கு மாற்றிருக்காங்க, இது எப்படி நான் பார்க்குறேன்?
சிபிஐக்கு மாற்றிருக்காங்கன்னு பார்க்குறேன். அது வந்து sub judice matter, so I don't want to say anything about it. அப்புறம் வேறு எதுவும் இருக்கா? அது மட்டும் தான் கேள்வி.
இல்லை, இப்போ இந்த வழக்கில் இப்போ இது சிபிஐக்கு மாற்றுறதுனால,
அதான் சொல்லிட்டேன், சப்ஜுடைஸ் மேட்டர்னா I don't want to talk about it. Court decide பண்ணி என்ன சொல்கிறாங்க அதுக்கப்புறம் பார்ப்போம்.
விஜய்
சட்டமன்ற தேர்தலில் நிற்கிறீங்க.
தெரியலைங்க, எனக்கு தெரியலைங்க. சட்டமன்ற தேர்தல் 2026 நாளைக்கு என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல. அதனால் அது இப்போ நடக்கும்போது சொல்கிறேன்.
சார், பண பரிவர்த்தனை வழக்கில் செந்தில் பாலாஜி அந்த வழக்கில் வந்து அமலாக்கத்துறை வந்து எதன் அடிப்படையில் நீங்கள் தமிழக அரசோட அலுவலகங்களை புகுந்து சோதனை நடத்துனீங்கன்னு சரமாரியான கேள்வி எழுப்பியிருக்காங்க அமலாக்கத்துறை.
யாரை கேட்டிருக்காங்க?
நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம், அமலாக்கத்துறை,
யாரை கேட்டாங்க? அமலாக்கத்துறையை வந்து யார் கேட்டிருக்கா?
உச்ச நீதிமன்றம்.
உச்சநீதிமன்றம் எதுக்காக வந்து அரசு அலுவலகத்துக்கு போய் கேட்டீங்கன்னு கேட்டிருக்காங்களா?
ஆமாம்,
நான் வந்து சரியாக படிக்கலை, இருந்தால் கூட அது எதுக்காக போய் கேட்டாங்கன்றது அமலாக்கத்துறைக்கு வந்து இருக்கிற பவர்ஸில் வந்து அவங்க பண்ணியிருப்பாங்க. பவர்ஸ் இருக்கா இல்லையான்றது எனக்கு படித்து பார்க்கல. அந்த சரத்து எனக்கு தெரியாதனால அதை எனக்கு தெரியாது.
உள்ளாட்சித்துறைக்கு முரணாக செயல்படுற மாதிரி உங்கள் கருத்து இருக்குது, அதுக்கான உரிய விளக்கத்தை கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
அதான் என்ன அவங்க சொல்லியிருக்காங்கன்னு அந்த கோர்ட்டு டைரக்ஷன் ஒன்றும் படிக்கலை. நானே வந்து இங்கே வந்து ஒரு கல்லூரி விழாக்காக வந்தேன். வித்தின் the permissible லா இருக்கா இல்லையான்றது எனக்கு சரத்து தெரியாதனால அதை பற்றி நான் கருத்து சொல்ல முடியாது. என்ன சொல்லியிருக்கு, சட்டம் என்ன சொல்கிறேன்னு தெரியாமல் அதை பற்றி நான் பதில் சொல்ல விரும்புகிறேன்.
திரைப்படங்கள் எப்படி போயிட்டு இருக்கு? நாளைக்கு ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுது,
நாளைக்கு இல்லை, 17ஆம் தேதி ரிலீஸ் ஆகும்.
எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லா போயிட்டுருக்கு. அதுதான் என்னோட தொழில்.
விஜயகாந்தோட நடிச்சதுக்கும் அவரோட பையனோட நடிக்கிறீங்க, எப்படி இருக்கு அந்த படம்?
ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
எப்படி இருக்கு? எப்படி நடிப்பு, அவர் எப்படி நடிக்கிறாரு
ரொம்ப நல்லா நடிக்கிறாரு, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவரோட சேர்ந்து நடிப்பது என்பது விஜயகாந்த் சாரோட நடித்த மாதிரி இருந்தது.
ஆனால் இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி வந்து தடை செய்யணும்னு வந்து வேல்முருகன் சொல்லியிருக்காரு. அது எப்படி பாருங்க?
நான் பிக் பாஸ் நிகழ்ச்சியை நான் பார்க்குறது இல்லைங்க. அதை தடை செய்யணுமா வேண்டாமான்னு எனக்கு தெரியாது. எதுக்காக சொன்னார் நான் வேல்முருகன் கேட்டுட்டு உங்களுக்கு பதில் சொல்கிறேன்.
சார்?
இப்போ
விஜயை வந்து அரசியல் காரணங்களுக்காக பழி வாங்கி கூட்டணிக்குள்ளார இழுக்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான சிபிஐ விசாரணைக்கே கொண்டு போய் அதை செய்ய வச்சிருக்க மோடி அரசு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க காங்கிரஸ்.
அதிமுக பிஜேபியும் பண்ணிட்டு தான் சொல்றாங்க.
தெரியல, அது எனக்கு பற்றி தெரியாது.
ஆனால் இந்த இருமல் மருந்து
அப்படி இருக்கா இல்லையா? அப்படி இல்லைன்றீங்களா?
எனக்கு தெரியாது. அந்த மாதிரி அந்த அவ்வளோ டீப்பாக நீங்களே தெரிஞ்சு வச்சுருக்கீங்க, என்ன கேள்வி கூடாதுல்ல.
விவகாரத்தில் வந்து அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி கார்த்தி சிதம்பரம் சொன்னார். பல்வேறு
ஏற்கனவே வந்து அது சீல் வச்சுருக்காங்க இல்லையா, நடவடிக்கை கண்டிப்பாக எடுப்பாங்க. ஏன்னா அதனால தான் இறந்தாங்கன்றது நிச்சயமாக வந்து உறுதியாக சொல்லப்படுகின்ற நிலையில் கண்டிப்பாக அந்த இருமல் மருந்து தயாரித்த நிறுவனத்தை ஏற்கனவே பேன் பண்ணியிருக்காங்க. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
இது வரைக்கும் அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்காம இருக்காங்க.
தமிழக அரசு வந்து
நடவடிக்கை சீல் பண்ணியிருக்காங்களா முதல்ல, that's very important. They're seal the place.
தமிழக அரசு எத்தனை சதவீத தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றிருக்குன்னு நினைக்கிறீங்க?
எனக்கு நிறைய பேர் கருத்து தெரிவிச்சிருக்காங்களே, எத்தனை சதவீதம்னு.
நீங்க
நான் என்ன பண்ணேன்னா, இதெல்லாம் வந்து சொன்னோன்னா கரெக்டாக சொல்லணும். அதனால் எத்தனை சதவீதம்ன்றது இப்போ எங்கள் மாநில தலைவர் சொல்லியிருக்காங்க, அதை வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா அது கரெக்டாக இருக்கும்.
அவர் எவ்வளவு சொல்லியிருக்காரு?
அவர் சொல்லியிருக்காரு பாருங்க.
தமிழகத்துல
நீங்கள் வந்து என் பத்திரிகையாளர் இருந்துட்டு இது என்ன கேள்வி கேட்கக்கூடாது. உங்களுக்கு தெரியாத சதவீதமா? உங்களுக்கு தெரிஞ்சுதானே கேட்குறீங்க.
இல்ல 100%ன்னு சொல்லி
நீங்களாக கற்பனைகளை கேட்பீங்க, எல்லாம் கேட்பீங்க, பதில் சொல்லணும், நான் ஏதாச்சும் சொல்லணும், அதை செய்தியாக்கணும், அப்படி வரக்கூடாது. நீங்கள் சொல்லி ஏற்கனவே சொல்லுங்க. மாநில தலைவர் வந்து சுற்றுப்பயண நிகழ்ச்சி இருக்காங்க, கலந்துட்டு போயிட்டு இருக்காங்க. அவங்க வந்து எடுத்து சொல்லுவாங்க திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை பற்றி, அந்த ஆட்சியை அகற்ற வேண்டும் நிலைப்பாடு எடுத்துக்கொண்டு சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதில் வந்து அவங்க வந்து விகிதாச்சாரத்தை அடிப்படையில் சொல்லிட்டு இருக்கும்போது மாநில தலைவர் சொல்லிட்டு இருக்கும்போது அந்த கருத்தை நான் திருப்பி சொல்லிட்டு இருக்கோம், நல்லதில்லை. நான் பிரச்சாரத்துக்கு போகும்போது அந்த கருத்தெல்லாம் விலாவரியாக சிறப்பாக எடுத்து சொல்லுவேன்.
இப்ப அடுத்த வருடத்துல இருந்து உதயநிதி சினிமாவில் நடிப்பாரு சார்.
தெரியல, எனக்கு தெரியாதுங்க. சினிமா நடிப்பாரு நடிக்க மாட்டேன். நான் ஜாதகம் ஒன்று, நான் விஞ்ஞானியா இல்லாட்டி ஜாதகம் சொல்லுவேன்.
தமிழகத்துல தேர்தல் வந்து 6 மாத காலம் இருந்தாலும் பொதுமக்களோட நிலைப்பாடு அப்படிங்கிறத இப்போலேருந்தே அதை நாங்கள் பார்க்கணுன்ட்டு அனைத்து கட்சியுமே பல்வேறு இடங்களில் போய் பேசிட்டு இருக்காங்க.
ஆமாங்க,
உங்க மனநிலை எப்படி சார் இருக்கு இப்போதைக்கு?
தேர்தல் வரும்ன்றது எல்லாருக்கும் தெரியும். மக்கள் வந்து தேர்தலில் என்ன நடக்கும்ன்றது எதிர்பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க இல்லையா? 2026 தேர்தல்னும் போது அந்த தேர்தலில் என்ன நடக்கும், எதற்காக வாக்களிக்க வேண்டும், எப்படி வாக்கு வேண்டும், யாருக்காக வாக்களிக்க வேண்டும்னா சிந்திக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது தொடர்ந்து சென்று வாக்களிப்பவர்கள் இதை சிந்திக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆட்சிகள் எப்படி இருக்க வேண்டும், காட்சிகள் மாற வேண்டும், ஆட்சிகள் மாற வேண்டும் என்ற எண்ணத்தை வந்து அவங்க வந்து விழாவரியாக டீ கடையிலும் சரி, சந்திக்கின்ற இடங்களும் சரி, நிச்சயமாக விழாவரியாக அதை பற்றி பேச தான் செய்வாங்க. அது பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. அது தேர்தல் வரும்போது என்ன நடக்கும்னு அன்றைக்கி தான் தெரியும்.
இப்போ வரும் சட்டமன்ற தேர்தலில் இப்போ தவெக வந்து கூட்டணியில் வந்து நினைக்கிறீங்க?
தவெக யார் கூட்டணியில் தெரியலையே.
கூட்டணியில் வந்துடும், பிஜேபி கூட்டணி.
நான் வந்து மாநில தலைவர் கிடையாது, நான் வந்து டெல்லி அதிகாரத்தில் இல்லையே.
முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து திருமாவளவன் வந்து அரசியலை விட்டு வெளியில போகணும்னு சொல்லிட்டாரு.
அவர் சொன்ன காரணம் எனக்கு தெரியாது. அதான் சொன்னேன், நான் வெளிநாட்டிலிருந்து வந்த பிறகு இவ்வளோ கேள்வி கேட்டாலும் பதில் சொல்ல காத்திருக்கேன். இருந்தாலும் வெளியே போகணும்னு சொன்னதுக்கு காரணம் வந்து எனக்கு தெரியாது. ஒன்று வந்து அந்த விபத்தாக இருக்கலாம், அந்த விபத்து ஏற்பட்ட நிகழ்வை பற்றி சுட்டி காட்டியிருக்கலாம். அதுவாக இருந்தால் எதற்காக சொன்னார் என்று கேட்டு உங்களிடம் நாளை மீண்டும் உங்களை சந்திக்க காத்திருக்கிறேன்.
சார், புதுக்கோட்டையில் நடந்த நிர்வாகிகள் நிகழ்ச்சியில வந்து திருமாவளவன் வந்து அவங்க கட்சி நிறைய தாக்குறாரு, அவரை கண்டிக்கிறதுனால ஒரு தலைவரே வந்து ஒரு வழிகாட்டு முறையில வந்து இப்படி பின்பற்றக்கூடாதுன்னு அண்ணாமலை வந்து அதை சுட்டி.
எனக்கு தெரியாது. ஏன்னா அவங்க கட்சி கூட்டத்துக்குள்ளே அவர் அப்படி செய்திருந்தார் என்று சொன்னால் ஒரு ஆசிரியர் தன் மாணவனை கண்டித்ததாக எடுத்துக்கொள்ளலாம். அல்லது எதற்காக அடித்தார் என்று காரணம் தெரிந்திருந்தால் அதுக்கு சிறப்பான பதிலை என்னால் சொல்லியிருக்க முடியும்.
சார், தமிழகத்தில் சைபர் கிரைம் குற்றங்கள் தற்போது அதிகரிச்சு.
தமிழகத்தை மட்டும் இல்லைங்க, தொடர்ந்து உலக அளவில் வந்து சைபர் கிரைம் நடந்துட்டு தான் இருக்குது இல்லையா? அந்த சைபர் கிரைம்ன்றது இன்றைக்கி வந்து இப்போ பார்த்தீங்கன்னா காலைல எந்திரிச்சோடனே படுத்து எந்திரிச்சோடனே பல் தேய்க்க போகிறாங்களோ இல்லையோ ஃபோன் எடுத்துக்கிறாங்க கையில் எல்லாரும். அதனால் so many people are going and வாட்சிங் சோஷியல் மீடியாவில் இருக்காங்க. ஸோ அவங்க எதில் பரிவர்த்தனை பண்ணுறாங்க இல்லைன்னு தெரிய மாட்டேங்குது sir. Cyber crimes is increasing. People வந்து ஏமாற தயாராக இருக்கும்போது ஏமாற்றுபவர்கள் தொடர்ந்து அதிகரித்தே இருக்காங்க சைபர் கிரைம் பொறுத்த வரைக்கும். வேறு எது இருக்கா?
நீங்க சொல்ல மாட்டேங்கிறீங்க.
ஒன்று என்ன நீங்கள் கேட்ட கேள்விகளா, அதாவது விமானத்தில் மத்தியானம் வந்து இறங்கி வந்து நீங்கள் கேட்ட கேள்விகளா பதில் சொல்ல நான் காத்திருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒவ்வொருத்தரையும் கேட்டால் நான் சந்தோஷப்படுவேன். வேகமாக போகிறவங்கள போய் கேட்கவே மாட்டேன்றீங்க. வணக்கம்.